அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நாங்கள் ஸ்ரீ லக்ஷ்மி வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து இரண்டு மாணவர்கள் நவீன கருவியை கண்டுபிடித்துள்ளோம். எஸ். ஸ்ரீமன் செல்வகுமார் மற்றும் வி. குருதரன் 11ஆம் வகுப்பிலிருந்து நாங்கள் நவீன கருவியை கண்டுபிடித்துள்ளோம். என்னவென்றால் anti sleep rating system for drivers. இரவு நேரத்தில் நிறைய லாரி டிரைவர்ஸ் இல்லை டிரைவர்ஸ் பார்த்துப்பீங்க, நிறைய பேர் வந்து நைட் டைமில் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தூக்க கலக்கம் இருக்கலாம். தூக்க கலக்கத்தில் எங்கே இப்போ வண்டியை விடுறது, அதுமாதிரி ஆக்சிடென்ட் நிறைய நடக்கும், நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நியூஸ்லாம் சரி. அதுலேருந்து நம்ம கருவி வந்து பாதுகாக்கலாம், அந்த மாதிரி ஆக்சிடென்ட்லாம் தடுக்கலாம். இப்போ நம்ம இது வந்து காம்பவுண்ட் செக் பண்ணுவாங்க.
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சிம்பிள் கார் செட்டப் கொடுத்துருக்கோம், நார்மலான ஒரு கார் செட்டப். அப்புறம் ஒரு ஒன் சேனல் ரிலே யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த ரிலே தான் வந்து சிக்னல்ஸ் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து மற்ற காம்போனன்ட்ஸ்க்கு. அர்டினோ நேனோவில் வந்து ஜாவா ஸ்கிரிப்ட் ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்கோம். கணித மொழி யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் பஸ்ஸர் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். வைப்ரேட்டர் வந்து லென்ஸ் ஃப்ரேமில் போட்டிருக்கோம். அப்புறம் ஐஆர் சென்சார், இதுதான் வந்து நம்மளோட கண்ணோடைய அசைவுகள் எல்லாத்தையும் கண்காணித்து அந்த அசைவுகளை பொறுத்து சிக்னல்ஸை வந்து இந்த அர்டினோ நேனோக்கு அனுப்புவோம். அந்த அர்டினோ நேனோ அந்த சிக்னல்ஸ் எடுத்து ஒன் சேனல் ரிலேக்கு அனுப்புவோம். அந்த ஒன் சேனல் ரிலே மற்ற எல்லா காம்போனன்ட்ஸ்க்கும் அனுப்பி இந்த மாதிரி டிரைவர் வந்து கண்ணை மூடியிருக்காரு, இப்போ நம்ம வண்டியை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம்.
இப்போ நாங்கள் செஞ்சு காட்டுறோம். இப்போ டிரைவர் வந்து கண்ணை திறந்துட்டு இருக்காரு. இப்போ வண்டியை வந்து ரன்னிங்கில் இருக்குது. ஆன் பண்ணி விட்டோம்னா கண்ணை மூடுறாரு. கண்ணை மூடினோடனே சத்தம் கேட்குது பாருங்கள், சத்தமும் கேட்கும். அதே மாதிரி வந்து இந்த கண்ணாடி வந்து அதிரும். அந்த அதிர்ச்சியிலே எப்பயுமே வந்து அவங்க எழுந்துக்க வாய்ப்பு இருக்குது. மீறி எழுந்துக்கனால பரவாயில்ல, நமக்கு வந்து வண்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும். மூவிங்கில் இருக்கிற வண்டி வந்து நம்ம ஸ்டாப் ஆகிடும். அதனால் வந்து இந்த ஆக்சிடென்ட் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து லைட் எரியும், பார்க்கிங் லைட்டு. பார்க்கிங் லைட்னால் நமக்கு பொதுவாக தெரியும். பின்னாடி வண்டியில் இந்தமாரி பார்க்கிங் லைட் எரிஞ்சுதுன்னா பின்னாடி முன்னாடி போகிற வண்டி வந்து எதனா ஏதோ டேமேஜில் இருக்குது, அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு பயணம் செய்யலாம்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு வண்டி வந்து இடிக்காது. இதுலேருந்து நம்ம ப்ராஜெக்ட் நிறைய மக்களோட உயிர்களை காப்பாற்றுது. நன்றி, வணக்கம்.